அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆன்மீக தகவல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ கனகதாரா ஸ்தோத்திரம் அதை பற்றி பார்க்க போகிறோம். கனகதாரா ஸ்தோத்திரம் உருவான கதை வரலாறு இதை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கனகதாரா ஸ்தோத்திரம் எப்படி உருவாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஆதிசங்கரர் கேள்விப்பட்டிருப்பீங்களா? ஆதிசங்கரர் வந்து சாட்சாத் வந்து சிவனே தான். அந்த சிவனே வந்து ஆதிசங்கரராக பிறந்திருக்காரு. அப்படி பிறக்கும்போது 8 வயசுக்கு 7 வயசு 8 வயசுக்கு பூணல் போட்டு பாடசாலையில் சேர்த்துருவாங்க. இவர் பிராமண ஒரு குடும்பத்தில் பிறந்திருக்காரு. பாடசாலையில் சேர்த்தோடனே அப்புறமா பார்த்தா அவர் சன்னியாசம் எடுத்துக்கிறாரு. சன்னியாசம் எடுத்துக்கும் போது 8 வயசு பூணல் போட்டு இது பண்ணி வச்சுனா சன்னியாசம் எடுத்துக்கலாம். ஆனால் சன்னியாசம் எடுத்துட்டாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிச்சை எடுத்து தான் சாப்பிட்ணுன்னு ஒரு ரூல்ஸ் இருக்குது. அதை வந்து ஃபாலோ பண்ணுறாரு. ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு வீட்டில் போய்ட்டு சாப்பாடு கேட்டு சாப்பிட்ணும், அதுதான் வந்து ரூல்ஸ். அப்படி சாப்பிட்டுன்னு இருக்கும்போது ஒரு நாள் ஒரு ஏழ்மையான ஒரு குடும்பத்தில் இருக்க ஒரு பிராமண பொண்ணு அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. போய் பவதி பிக்ஷாங் தேதின்னு கேட்குறாரு. ஆனால் அவங்க வந்து ரொம்ப ஏழ்மையில் இருக்காங்க, அவங்களுக்கே சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லை, ரொம்ப வாட்டமாக உட்காந்துட்டு இருக்காங்க. அப்படி உட்காந்துட்டு இருக்கும்போது இவங்க ஒரு சின்ன பையன் வந்து கேட்குறானே, நம்மளால் ஒன்றுமே கொடுக்க முடியலையேன்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்படி கஷ்டப்படும் போது சரி ஓகே நம்ம ஏதாவது வீட்டில் வேறு ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி தேடி பார்க்கும்போது ஒரே ஒரு நெல்லிக்கனி மட்டும் கிடைக்குது. அது பார்த்தா ரொம்ப காஞ்சி தான் போயிருக்கு. அதுவும் வேறு வழி இல்லை, நம்ம இல்லைன்னு சொல்கிறதுக்கு அவங்களுக்கு மனசு வராமல் சரி இந்த நெல்லிக்கனியை போயாவது கொடுப்போம் அட்லீஸ்ட்டுன்னு சொல்லிட்டு வெளியில் வராங்க. ரொம்ப தயக்கத்தோடு தான் கொடுக்குறாங்க. நீ பசின்னு வந்து நின்றுருக்கப்பா, உனக்கு என்னால் கொடுக்கறதுக்கு ஒன்றுமே இல்லை, ஆனால் எனக்கு இல்லைன்னு சொல்கிறதுக்கு மனசு வரலை, அதனால் இந்த நெல்லிக்கனியை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. இவங்களுடைய வறுமையை பார்த்து ரொம்ப மனசு கஷ்டப்படுறது அவருக்கு. அப்போ உடனே மகாலட்சுமி நினச்சி சோஸ்திரங்கள்லாம் பாடுறாங்க. அப்போ மகாலட்சுமி வந்து கேட்குறா, இந்த பொம்பளை தான் இந்த பெண் வந்து போன ஜென்மத்தில் ரொம்ப பாவம்லாம் பண்ணியிருக்கா, அதனால தான் இந்த ஜென்மத்தில் கஷ்டப்படுறாங்க, இவங்களுக்கு நான் என்னால் ஹெல்ப் பண்ண முடியாதுன்னா, இல்லை இல்லை நீ எனக்கு செஞ்சு தான் ஆகணும்னு சொல்லி ரொம்ப வற்புறுத்தி அவங்களுக்கு இந்த சோஸ்திரம்லாம் சொல்லி அந்த வறுமையை நீக்கிறதுக்கு ஒரு நெல்லிக்கையை நீ கொடுத்ததுக்கு தங்கத்திலேயே நெல்லி மழையே பெய்ய வைக்கிறாரு. ஸோ அதனால தான் இந்த கனகதாரா ஸ்தோத்திரம் ரொம்ப விசேஷமானது. இதே மாதிரி ஏழ்மையான நிலைமையில் இருக்கவங்க எல்லாருமே வந்து இந்த கனகதாரா ஸ்தோத்திரத்தை பாராயணம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நல்ல நிலைமைக்கு வரலாம். போன ஜென்மத்தில் நம்ம என்ன பாவம் பண்ணியிருந்தாலும் அது தீர்ந்து வறுமை நீங்கி நல்ல சுபிக்ஷம் உண்டாகுன்றது இந்த கனகதாரா ஸ்தோத்திரத்தில் சொல்லியிருக்கு. இதை வெள்ளிக்கிழமை டெய்லியுமே சொல்லலாம். ஆனால் வெள்ளிக்கிழமை 6 மணி சுக்கிர ஹோரையில் சொன்னிங்கன்னா ரொம்ப விசேஷமானது. இதை வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணி அதாவது பாராயணம் பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு நல்லது சீக்கிரமாக கண்கூடாக நடக்கிறத நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா இந்த கனகதாரா ஸ்தோத்திரம் ரொம்ப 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 விசேஷமானது. அதுவும் இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பாராயணம் பண்ணுங்கள். காலையில் 6லேருந்து 7 மணி வரையும் சுக்கிரஹோரை வரும்.
அந்த சுக்கிர ஓரையில் பாராயணம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு வெள்ளிக்கிழமை அன்றைக்கி டெய்லியுமே நெய் விளக்கு ஏற்றுங்க. முடியலன்ற பட்சத்தில் வெள்ளிக்கிழமை மட்டுமாவது நெய் விளக்கு ஏற்றினீங்கன்னா ரொம்ப விசேஷமானது. ஏன்னா நெய் வந்து சகலவித சௌபாகியங்களும் கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அதை தவிர இந்த சோஸ்திரமும் அந்த டைமில் வந்து சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். இந்த சோஸ்திரத்தை இங்கே நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், இதை படிச்சுட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமானது. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் சொல்லிகிட்டே வரீங்களோ கண்டிப்பாக நல்லது நடக்கும். நீங்கள் சொல்லி பாருங்கள், கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா இந்த சோஸ்திரத்தை படிச்சுட்டு நிறைய பேர் வந்து வறுமை நீங்கி நல்லபடியாக வாழறத நானே கண்கூடாக பார்த்துருக்கேன். இது யார் எழுதினதுன்னு பார்த்தீங்கன்னா சாட்சாத் அந்த சிவனே தான் வந்து எழுதியிருக்காரு. ஏன்னா ஆதிசங்கரர் வந்து நார்மல் கிடையாது. அவர் வந்து சிவனே வந்து ஆதிசங்கரராக பிறந்திருக்கதா தான் வரலாறுலாம் சொல்லுது. ஸோ ஆதிசங்கரரே மகாலட்சுமியாக வேண்டி அவருக்காக மகாலட்சுமிக்காக எழுதின பாட்டு இது. அதனால் இந்த சோஸ்திரத்தை எல்லாரும் சொல்லிட்டு வாங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் எல்லாருமே முன்னேறி வரலாம். ஓம் நம சிவாய.